இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துதலை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கூட கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு முகமுகமாய் பேச போகிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் வெளி தோற்றத்துக்கு தான் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உள்ளான எண்ணமோ வாழ்வதை விட சாகலாம், இந்த அடிமை வாழ்க்கை வாழ்வதை விட சாகலாம், இரவும் பகலும் இப்படி பிரயாசப்படுவதை விட சாகலாம், இன்றைக்கு வாழ்வதை விட சாகலாம் என்று சொல்லி அநேக கேள்வி அவர்களை வாட்டி கொண்டிருக்கிறது. இன்னும் அகால மரணம், கொடிய வியாதிகள் வந்த உடனே ஏன் ஏன் என்ற கேள்வி வாட்டி வதைக்கிறது. ஐயோ, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி வர வேண்டும்? ஏன் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த கொள்ளை நோய் வர வேண்டும்? இந்த கொடிய கேன்சர் வர வேண்டும் ஏன் என்ற கேள்வி இன்றைக்கு அநேகரை வாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில கூட இளம் வயதிலேயே இயேசு கிறிஸ்து என்னை ரட்சித்தார். அவரை அறிகிற அறிவிலே வளர உதவி செய்தார். என்னுடைய எட்டு வயதிலே நான் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டேன். இருபத்தி ரெண்டு வயதிலேயே நான் செல்லும்போது அநேக இடங்களிலே பிசாசுகள் நடுங்க ஆரம்பிக்கும். பஸ்ஸில், வேனில், காரில், ட்ரெயினில் நான் போகும்போது என் பக்கத்தில் உள்ளவங்க ஆட ஆரம்பிப்பாங்க. இப்படி அநேக காரியங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சு. ஆனால் அநேக இடத்துல சிலருடைய வாழ்க்கையில் எவ்வளோதான் ஜெபித்தாலும் ஜெயமே இருக்காது. அப்போல்லாம் நான் புலம்பு, ஆண்டவரே ஏன் ஆண்டவரே உங்களுடைய வாழ்க்கையில் விடுதலை இல்லை, ஏன் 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 என்று சொல்லி பல நூறு முறை ஆண்டவரிடம் சமூகத்தில் ஜெபித்திருக்கிறேன். ஒரு நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த காரியத்தை இன்றைக்கு நான் உங்களுக்கு நான் உங்கள் புரோஜனத்துக்காக நான் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். எப்படி எனக்கு கற்றுக் கொடுத்தார் என்றால், ஒரு இளம் வாலிபன் வந்தான். அவனுடைய வாழ்க்கையில சந்தோஷமே கிடையாது. இருபத்தி ரெண்டு வயதிலே வாழ்வதை விட சாகலாம் என்பதுதான் அவனுடைய எண்ணம். என்னடா வாழ்க்கை, எங்கேயாவது தூக்கு போட்டு செத்துடலாம், இப்படிதான் அவன் நினைத்து கொண்டே இருந்தான். அப்படி இருக்கும்போது இவனுக்காக ஜெபிக்கும் போது கையை நீட்டினாலே போதும் கீழே விழுந்து விடுவான். தலையில கையை வச்சா கீழே விழுவான். ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் எழும்புவான். இப்படி அநேக முறை நான் ஜெபிக்கும் போதெல்லாம் நடந்தது. ஆண்டவர் ஒரு நாள் கேட்டேன், ஆண்டவரே ஏன் ஆண்டவரே தலையில கையை வச்சா கீழே விழுறான், மறுபடியும் எழும்புறான், அதே மாதிரி தானே இருக்கிறான், அவனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லையே, குடியிலிருந்து ஒரு விடுதலை இல்லையே, இப்படி வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இல்லையே ஏன் என்று சொல்லி கேட்டபோது ஆவியானவர் வர சொன்னார், தலைமுறை சாபம் அதனால் வந்த விளைவுகள் மறைவதாக என்று கட்டளையிட சொன்னார். அவனுடைய தலையிலே கரங்களை வைத்து இயேசுவின் நாமத்தினாலே எல்லாவித தலைமுறை சாபம் மறைவதாக என்று கட்டளையிட்டேன். உடனே தானே அன்றைக்கு அவனுடைய சரீரம் ஒரு கரண்டில் ஷாக் வாங்கினா ஒருத்தன் எப்படி துடிப்பானோ அப்படி நடுங்க ஆரம்பித்தான். உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. அப்படியே கீழே விழுந்தான். அதன் பின்பு எழுப்பினான், சந்தோஷத்தோடு எழுப்பினான். அதன் பின்பு அவன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தான். அவனுடைய வாழ்க்கை மாறியது. சாதாரண லெவலில் இருந்த அவனை ஆண்டவர் ஒரு உயரிய இடத்துக்கு கொண்டு போனார்.
அப்போ தான் எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது என்னன்னா, சாபம் அநேக நன்மைகளை தடுக்கிறது, சாபம் மகிழ்ச்சியாய் வாழ்வதை கெடுக்கிறது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். முதல் பதினான்கு வசனங்கள் ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு ஐம்பத்தி நான்கு வசனங்கள், அதாவது அறுபத்தெட்டு வரைக்கும் நூற்றி பதிமூன்று சாபத்தின் விளைவுகளை சொல்லப்பட்டிருக்கு. நியாயப்பிரமாண சாபங்கள். இந்த நியாயப்பிரமாண சாபங்கள் கர்ப்பம் விழுந்து போவதல், கர்ப்பத்தின் கனி தரிக்க விடாமல் பண்ணுவது, மனநலம் பாதிக்கப்படுவது, கொடிய கொள்ளை நோய்கள், குணமாகாத வியாதிகள், கடனிலே தத்தளிப்பது, மன நோய், மன சம்பந்தமான பிரச்சனைகள், எளிதாக ஏமாந்து பணத்தை இழந்து விடுவது, இப்படி அநேக காரியங்கள் அங்கே நூற்றி பதிமூணு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அடிமையாய் வாழ்வது, சிறையில் இருப்பது, கண்ணீரோடு வாழ்வது, சத்துரு ஒடுக்குவது, நெருக்கத்தில் இருப்பது, இப்படி அநேக காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. தூக்கம் இல்லாமல் புலம்பிக் கொண்டிருப்பது, இதெல்லாம் ஒரு சாபத்தின் அறிகுறி. ஒரு மனிதன் இதை உணர்ந்து கொண்டால் மாத்திரமே அதிலிருந்து வெளியே வர முடியும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சாபம் பேலன்ஸ் செய்து கொண்டிருக்கிறது.
ஆனால் அவங்களுக்கு அது தெரியல, ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த பலவீனம், இதிலிருந்து விடுதலையாக நான் என்ன செய்யணும், இது அவங்களுக்கு தெரியாமல் புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். கலாத்தியர் மூன்று பதிமூன்றை வாசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சாபமானார், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து உங்களுக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு உங்களை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஐயா, இந்த நூத்தி பதிமூணு சாபத்தின் விளைவுகளுக்காக இயேசு சிலுவையிலே சாபத்தை ஏற்றுக்கொண்டார். இனி நீங்கள் சாபத்தை சுமக்க தேவையில்லை. நீங்கள் இனி அடிமையை போல கூனி குறுகி வாழ தேவையில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய விருப்பம் என்ன? லேவியராகமம் இருபத்தி ஆறு பதிமூன்றை வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் நிமிர்ந்து நடக்க வேண்டும். இதுதான் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய விருப்பம். கர்த்தர் நம்மை குறித்து விருப்பம் வைத்திருக்கிறார். ஆனால் சாபமோ நம்முடைய ஸ்தானத்தை உணரக்கூடாதபடி நம்மை தனை தலை குனிந்து எல்லளவும் நிமிரக்கூடாத கூனியை போல, லூக்கா பதிமூணுல சொல்லப்பட்டது போல நிமிரக்கூடாதபடி, சொசைட்டியில் முன்னேறக்கூடாதபடி, சமுதாய வாழ்க்கையில் முன்னேறக்கூடாதபடி, தொழிலில் முன்னேறக்கூடாதபடி நம்மை கூனி குறுகி போகச் செய்கிறது. இன்றைக்கு நீங்கள் கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்கள். இந்த சாபத்தின் சங்கிலிகள் தரிப்புண்டு போகும். இந்த சாபத்தின் சங்கிலிகள் தரிப்புண்டு போகும். சிலுவையை நோக்கி பார்க்காத வரைக்கும் ஒருவனும் சாபத்திலிருந்து விடுதலை பெற முடியாது. மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் தான் சாபத்தை உடைக்கும் திறவுகோல் ஆகும். மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் சாபத்தை உடைக்கும் திறவுகோல் ஆகும். நீங்கள் மெய்யாகவே பாவத்துக்கு மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்கும்போது, கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கும்போது உங்கள் சாபமெல்லாம் செயலற்று போகும். அதன் பின்பு விசுவாச அறிக்கை பண்ணுங்கள். இயேசுவே, நீர் எனக்காக சாபமாய் விட்டீங்க, இனி நான் சாபத்தை சுமக்க தேவையில்லை. இப்படி மாத்திரம் நீங்கள் ஜெபித்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். மறுபடியும் இழந்த ஆசீர்வாதங்களை திரும்ப பெற்றுக் கொள்வீர்கள். இதை ஒரு தொடர் செய்தியாக நான் பிரசங்கிக்கிறேன். பின்னாடி வரிசையாக நீங்கள் இந்த செய்தியை கேட்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். இனி சாபத்துக்கான காரணம் என்பதை குறித்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இது பிரயோஜனமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.